Hello viewers, so இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஏலம் நடந்திருக்கு. அதாவது ஐபிஎல் ஏலம் நடந்திருக்கு. கிரிக்கெட்டை பற்றி நம்ம நிறைய அப்டேட்ஸ் பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கோம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏலம் நடந்திருக்கு. அந்த ஏலத்தை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே வந்து முக்கியமான ஒரு மாற்றம் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் என்ன நம்ம நமக்கு தெரியும். ஸோ சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் வயது முதிர்ந்தவங்கப்பா, எல்லாருமே வயசானவங்களா இருக்காங்க அப்படிங்கிறது விஷயம் வந்து ரொம்ப நாளாவே இருக்கு, நமக்கு தெரியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளம் வீரர்களை எடுத்திருக்காங்க. அப்படி யாரை மாற்றம் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்றத பத்தி பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு வரப்போறாரா அப்படியே சிஎஸ்கே ஜெர்சிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவை போட்டு சமூக வலைதளங்கள்ல ஒரு பயங்கரமான கருத்து போயிட்டு இருந்தது. ஸோ இது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட சிஇஓவா இருக்க ஒரு சீனிவாசன் அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. மும்பை கூட ட்ரேடிங் பண்ணீங்களா, அதாவது ட்ரேடிங் முறையில் வீரர்களை எடுத்தீங்களா அப்படிங்கிற தகவல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அப்படி என்னதான் நடந்தது, ஸோ ஏன் அப்படி வந்து அதிகமாக சொல்றாங்க அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முழுசா பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி ஏலம் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, இப்போ வந்து பத்தொன்பதாம் தேதி ஏலம் நடக்க போகுதுன்னு. பட் ஆனால் மேபி அதுலேயும் கூட ஒரு சில விஷயங்கள் ஏதோ சம்திங் நடந்திருக்கு. ஏன்னா முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த ஏலம் நடக்காததுக்கு முன்னாடியே ட்ரேடிங் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தோட கேப்டனா இருந்த நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா மும்பை வாங்கிட்டாங்க. ஸோ ட்ரேடிங் மூலமா ஒரு அது சம்திங் ஒரு பணம் கொடுத்து இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கிட்டு, ஸோ அது மட்டும் இல்லாம இந்திய அணியோட கேப்டனா இருந்த ரோஹித் சர்மாவே கூட ரோஹித் சர்மா ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்கன்னு சொன்னாங்க. அவரை தூக்கிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஹர்திக் பாண்டியாவை போட்டிருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்பட்டு வருது. ரோஹித் ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டாங்க இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுல இருந்து. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த அணியில இருக்கக்கூடிய சூரியகுமார் யாதவா இருக்கட்டும், ஆஹ் அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலர் வந்து யாருமே ஹர்திக் பாண்டியா கேப்டன் ஆனதுக்கு வந்து வாழ்த்தே தெரிவிக்கல. ஸோ அதுக்கு நம்ம பார்த்திருப்போம். ரோஹித் சர்மாவே எதுவுமே சொல்லலைன்னு வச்சுக்கலாமே அந்த விஷயத்தை பொறுத்து. ஸோ மேபி அவங்க இளம் வீரர்களை வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். பட் ரொம்ப நாளா வந்து அஞ்சு முறை கோப்பையை வாங்கி கொடுத்த ரோஹித் சர்மாவுக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. இப்போ சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் ரிஸ்வி அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பிளேயரை எடுத்திருக்காங்க. மொத்தம் சிஎஸ்கேவுக்கு முப்பத்தோரு கோடி கிட்ட தானே கிட்டத்தட்ட அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்ணியிருந்தாங்க, முப்பத்தோரு கோடிக்கு வீரர்களை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதுல ரிஸ்வி அவருக்கே எட்டரை கோடிக்கு மேல செலவு பண்ணதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எட்டரை கோடியை வாங்கிட்டு அவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிற தகவலை பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, ரோஹித் சர்மாவோட அதாவது ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்ட கேட்கப்பட்டது. யார்கிட்ட? நம்ம சிஎஸ்கே அணிகிட்ட கேட்கப்பட்டது. இந்த மாதிரி ட்ரேடிங் முறையில சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்க ஏலத்துக்கு தான் போவாங்க, ட்ரேடிங் முறையிலலாம் நாங்க யாரையும் இது பண்ண மாட்டோம், அதே மாதிரி ஏலத்துல எடுத்த பிளேயர்ஸ் நாங்க கொடுக்கவும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துல முக்கியமா அவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். வழக்கமாவே ட்ரேட் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையில தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஸோ இது குறித்து சிஇஓவான காசி விஸ்வநாதன் அவர்கள் ஒரு சில தகவல்கள் நமக்கு சொல்லியிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மும்பை அணியில எவ்வளவு சர்ச்சை போயிட்டு இருக்கு, ஸோ ஹர்திக் பாண்டியா வந்து கேப்டனா மாத்திட்டாங்க, இது எல்லாமே தெரியும். சிஇஓ அவர்கள் சீனிவாசன் அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, வழக்கமா எந்த வீரரையும் நாங்க ட்ரேட் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையில இருக்கோங்க. அதாவது ட்ரேடிங் முறையில் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையில இருக்கோம். மும்பை அணிக்கு கொடுக்கும் வகையில எந்த வீரரும் எங்களிடம் இல்லை. அதாவது ஒரு வீரரை கொடுத்துட்டு ஒரு வீரர் வாங்குற மாதிரி மும்பை அணி கிட்ட கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட அந்த மாதிரி வீரர்கள் யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி ட்ரேட் செய்வதற்கு மும்பை கூட பேச்சுவார்த்தைலாம் நடந்தது, ரோஹித் சர்மா வாங்குற மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாதுங்க, அந்த எண்ணம் கூட எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ மும்பை அணியிலிருந்து எந்த வீரரும் இது வரைக்கும் வெளியேறவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல் வெளியாயிருக்கு. சிஎஸ்கே அணி ட்ரேடிங் மூலம் வீரர்களை வாங்க முயற்சிக்கும், ஆனால் எந்த சூழலிலும் ஏலத்தில் வாங்கிய வீரர்களை ட்ரேட் செய்யாது அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையா அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நேற்று நடந்த வரைக்கும் என்னன்னா அந்த ட்ரேடிங்ல அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. சமூக வலைதளங்கள்ல அந்த மாதிரி ரோஹித் சர்மா சிஎஸ்கேக்கு வர மாதிரியோ இல்ல பும்ரா வர மாதிரியோ பேச்சுவார்த்தை இருந்தது, பேசிக்கிட்டு இருந்தாங்க சமூக வலைதளங்கள்ல. பட் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அதே போல நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட்டது ரிஷ்வி. ரிஸ்வி அவர்கள் என்ன சிஎஸ்கேக்கு எடுத்திருக்காங்க, ரொம்ப முக்கியமான ஒரு பிளேயர் அப்படின்னே சொல்லலாம். இருபது வயது தான் இருக்கு, நல்ல ஒரு இளம் வீரர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் ரிஸ்வி வந்து எட்டு புள்ளி நாலு கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ அதாவது சமீர் ரிஸ்வி அவர் அவர் தான். அவர் என்னன்னா எப்படி சொல்றது, இவர் ரிஸ்வியை பற்றி நிறைய பேச்சுக்கள் இருந்ததுங்க ஏலத்துல. ஸோ கண்டிப்பா அவர் எடுக்கணும். முக்கியமா தோனி போட்ட விஷயம் என்னன்னா, இளம் வீரர்களை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து சிஎஸ்கே வளர வைக்கணும். இப்போ ஒரு இருபது வயசுல எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரையும் அவரை கொண்டு போகணும், ரொம்ப நாள் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருந்திருக்கு. ஐ மீன் அதாவது அவங்க ஒரு எண்ணம் இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த இருபது வயதான வீரர் எப்படி வந்து சிஎஸ்கே அணிக்கு எட்டு புள்ளி நாலு கோடி கொடுத்து வாங்கியது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு அதிர்ச்சியில இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதிலும் சீனியர் மற்றும் அனுபவ வீரர் அதிகமாக பழக்கம் கொண்ட சிஎஸ்கே அணி வீரர் இளம் வீரரை எப்படி ராயுடுவோட இடத்துக்கு தேர்வு செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு இப்ப. ஏன்னா ராயுடுவெல்லாம் வெளியே அனுப்பிட்டு தான் பென் ஸ்டோக்ஸையும் பாத்தீங்கன்னா வெளியே அனுப்பிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அனுப்பிட்டு தான் ரிஸ்வினை வாங்கியிருக்காங்க. பட் மேலும் ஒரு சிலர் வாங்கியிருக்காங்க. ஸோ அடுத்த தலைமுறைக்கான வீரர்களை வளர்த்தெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல சிஎஸ்கே இருக்கிறதுனால தான் இந்த முடிவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ருதுராஜ் கெய்க்வாடு, தீபக் சாகர் அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில ரொம்ப முக்கியமான ஒரு பிளேயர்ஸா இருக்காங்க. அவங்களாம் இப்ப முன்னணி வீரர்கள். ருத்ராஜ் கெய்க்வாடே இப்பதான் வந்தார். நமக்கு முன்னணி வீரர்கள்னு தெரிஞ்சா நம்ம சொல்றது தோனியா இருக்கட்டும், ரெய்னா இருக்கட்டும், நம்ம மனசுக்கு சிஎஸ்கேன்னு சொன்னா அப்படிதான் வருது. ஆஹ் இப்போ வந்து முன்னணி வீரரா ருத்ராஜ் கெய்க்வாடா இருக்கட்டும், தீபக் சாகர் இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா முன்னணி வீரரா பார்க்கப்படுது. அதே போல அடுத்ததா அந்த அடுத்த கட்டத்துல நம்ம பார்க்கும்போது முகேஷ் சௌத்ரியா இருக்கட்டும், பத்திரனா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தயார் நிலையில இருக்காங்க ஒரு முன்னணி வீரராகிறதுக்கானது. அப்புறம் அவர்களுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஹங்கர் கேக்கர், அதே போல சிஎஸ்கே அணி இப்ப தயார் செஞ்சுட்டு வருது அவர்லாம். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலையில தான் இப்ப ரிஸ்வியும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸோ அவரையும் அடுத்ததா வந்து தயார் செய்ய போறாங்க. மேபி சிஎஸ்கேல தொடர்ந்து ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி. சிஎஸ்கே அணியால வாங்கப்பட்டது குறித்து இளம் வீரர் சமீர் ரிஸ்வி பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தோனி கேப்டன்சில விளையாடணும் அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப நாள் கனவுங்க. கண்டிப்பா இந்த ஆசை எல்லா வீரர்களுக்குமே இருக்கும். எனக்கும் இது வந்து ஒரு கனவா தான் இருந்தது. அவர் கீழே ஐபிஎல் தொடர விளையாடுவதை அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி எனக்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது சிஎஸ்கேக்கு வந்த பிறகு நான் அது இல்லாமல் நான் கனவுல கூட நினைச்சதில்லை, அவரை சந்திச்சு அவருடைய பேசும் வாய்ப்பு இருந்தா கூட போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ அவரு கீழேயே விளையாடுறேன் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் அதாவது ஒரு சிறந்த வீரர் இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரை வந்து மேலும் சிறந்த வீரரா அப்படிங்க அதை வந்து உருவாக்குவார் தோனி அப்படிங்கிற மாதிரியும் பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்பியனான ஒரு அணி, அதிக கோப்பைகளை வென்ற ஒரு அணியாக உள்ளது. சிஎஸ்கே அணியின் சூழலை பற்றி அதிகமாக நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது சிஎஸ்கே எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும்னு. ஸோ தற்போது நானும் அங்கே இணைந்து ஒரு நல்ல வீரராக மட்டும் இல்லாமல் சிறந்த மனிதராக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ அதிகமான பணத்தை வைத்து நான் என்ன செய்வேன்னா எட்டு புள்ளி நா நாற்பது லட்சம், எட்டு கோடி நாற்பது லட்சம் அந்த ரேஞ்சுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியல. ஸோ என்னுடைய பெற்றோரிடம் பணத்தை கொடுப்பேன், அதுக்கு பின்னாடி அந்த பணத்தை வச்சு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் முடிவு செய்வேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்வி வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ தற்போதைய நிலவரப்படி ஓகே சிஎஸ்கே வந்து நல்லா ஒரு இளம் வீரர்களை எடுத்து நல்லா பலமா இருக்கு. ஸோ ஓகே இப்போ எடுத்துட்டாங்க டீம்ல வந்து இப்போ ஒரு சில பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த ஏலம் முடிந்த பிறகு அதனுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி இருக்கும். சிஎஸ்கேல என்னப்பா பலமா இருக்கு, சிஎஸ்கேல என்ன பலவீனமா இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. சும்மா ஏதோ அப்படிங்கிற மாதிரிலாம் எடுக்க கிடையாது. ஒரு சில பலம் அந்த மாதிரி வச்சுட்டுலாம் இப்போ பிளான் பண்ணியிருக்காங்க அவங்க. அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிஎஸ்கேல ரொம்ப நாளா ஒரு குறையா போற்றப்பட்டு வந்த விஷயம் என்னன்னா வெளிநாட்டு வேகப்பந்து வீச்சாளர்களும் இல்லை, இந்திய வேகப்பந்து வீச்சாளர்களும் பெருசா இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு குறையாவே பார்க்கப்பட்டு வந்ததுங்க. இந்த மினி ஏலத்தை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே அணி அதனை சரி செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருந்தாங்க. பென் ஸ்டோக்ஸ் ஒரு வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டராக இருந்தாலும் அவர் சேப்பாக்கம் ஆடுகளத்துல பெருசா எதுவும் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி எதுவும் பெருசா சாதிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இதனால சிஎஸ்கே அணி வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் என்று பார்க்காமல் ரச்சின் ரவீந்திரா மற்றும் டேரல் மிச்சல் என இரண்டு சுழற்பந்து வீச்சாளர்களை வாங்கியிருக்காங்க. ஸோ அதே போல ரிஸ்வி மட்டும் கிடையாதுங்க, ரச்சின் ரவீந்திராவா இருக்கட்டும், மிச்சலா இருக்கட்டும், இவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா சுழற்பந்து வீச்சாளர்கள் லிஸ்ட்ல வாங்கி வாங்கியிருக்காங்க. இவர்கள் இருவரும் அணியில் இருந்தால் சிஎஸ்கேவின் பந்து வீச்சு பலம் மற்றும் பேட்டிங் ரெண்டுமே ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல அம்பத்தி ராயுடுவுக்கு பதிலாக மணிஷ் பாண்டே போன்ற வீரரை தான் சிஎஸ்கே எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்பட்டது. சரி, அம்பத்தி ராயுடு விட்டுட்டாங்க, ஸோ மணிஷ் பாண்டே தான் உள்ள கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஆனா அவங்க பிளானே வந்து வித்தியாசமா இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மெயினா இருபது வயது கொஞ்சம் கம்மியா இருக்கவங்களும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சமீர் ரிஸ்வி வந்து எட்டு கோடி ரூபாய்க்கு கொடுத்து வாங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அணியில ஏற்கனவே சாயிக் ரசீது, நிசாந்த் சித்து, சிவம் துபே போன்ற பேட்ஸ்மேன்கள் இருப்பதால் அதுலயும் வந்து பெரிய பிரச்சனை கிடையாது, பேட்ஸ்மேன்களையும் பிரச்சனை கிடையாது, பவுலிங்லையும் நம்ம ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்த்தாச்சு. அதே போல ஜெரால்டு கோயிட்ஸே, மிச்சல் ஸ்டார்க் போன்ற வேகப்பந்து வீச்சாளர்கள் கிடைத்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நன்றாக இருந்திருக்கும். But no problem. அதே போல தோனிக்கு மாற்றா சிஎஸ்கேல வந்து பாத்தீங்கன்னா கான்வே இருக்காரு, விக்கெட் கீப்பரா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கான்வே இருக்காரு. எனினும் இந்திய விக்கெட் கீப்பர் வேண்டும் என்பதால அவினாஷ் ராவ் என்ற பேட்ஸ்மேனை சிஎஸ்கே ஏலத்தில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஏல முடிவில் சிஎஸ்கேவின் பலம் நிச்சயம் அதிகரித்து தான் இருக்கு அப்படின்னே சொல்லணும். பலவீனம்னு பார்த்தா எதிரணி பேட்ஸ்மேனுக்கு பயத்தை தரக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர்கள் இன்னும் சிஎஸ்கேக்கு கிடைக்கல. ஒரு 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 அணியை வந்து நம்ம சிறந்த பேட்ஸ்மேன் பண்றோம், பேட்டிங் பண்றோம் அப்படின்னாலும் பவுலிங்லேயும் நம்ம ஓரளவுக்கு கட்டுப்படுத்தணும். அப்பதான் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த அணியா பார்க்கப்படும்.
சும்மா நம்ம நம்ம முந்நூறு ரன் அடிப்போம், ஒரு இருபது ஓவரில் முந்நூறு ரன்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம் தான். பட் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு ரன் அடிக்கிறோம் அளவுக்கு நம்ம கிட்ட பலம் இருக்கு, ஒரு பிளேயர்ஸ் இருக்காங்க, எல்லாமே நல்ல பிளேயர்ப்பா, டாப் எயிட் நல்ல பிளேயர் அப்படின்னாலும் பவுலிங் போடுறவங்களும் வந்து கரெக்டாக ஒரு நூறு ரன்னுக்குள்ள கட்டுப்படுத்துற மாதிரி இருக்கலாம். பட் அதனால கட்டுப்படுத்தவே முடியாது, ஒரு இரநூத்தம்பது அந்த ரேஞ்சில் கட்டுப்படுத்துற மாதிரி இருக்கணும். பவுலிங்கும் தூக்கி போட்டு நாம முந்நூறு அடிச்சு அவங்க நானூறு அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப மோசமாக தான் இருக்கும். பட் இப்போ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பதிரனாவும் முஸ்தபிசுர் ரஹ்மான் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பட் என்ன நடக்க போகுது, இன்னும் வந்து எந்த பிளேயர்ஸ் நமக்கு வந்து சிஎஸ்கேல ஜொலிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சிஎஸ்கேல இவங்களை வாங்கியிருக்கலாம்னு நீங்க நினைக்கக்கூடிய பிளேயர்ஸ் எப்படி? ஸோ இப்போ வாங்கின ரிஸ்வியா இருக்கட்டும், இன்னும் ரெண்டு பிளேயரா இருக்கட்டும், அவங்கெல்லாம் குறித்து உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன? அவங்களாம் கரெக்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஸோ இந்த முறை கோப்பையை வெல்லும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். அதே போல ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா மும்பை அணி விட்டுட்டு ஹர்திக் பாண்டியா கேப்டன் குறித்து உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.